Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக தரமாக ஜம்முன்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த சவுதியினுடைய தெருக்கள் பாருங்கள், ஈரமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆகி இருக்குது. இதே மாதிரி குவைத்து தெருக்களில் நடந்தோம்னு சொன்னால் ரெண்டு பக்கமே இருந்து தண்ணி வந்து நடுவில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் டெய்லி காலையில் பார்த்தா ஈரமாக தான் இருக்கும். ஏன்னா காரை கழுவி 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 ஊற்றி தள்ளிடுவாங்க. காரை கழுவலைன்னா அங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது டெய்லியுமே கழுவணும். எனக்கெல்லாம் வந்து எத்தனை காரு, கிட்டத்தட்ட 5 காரு கிட்ட இருந்துச்சு. 5 காரையும் தினம் ஹாஸ்பிட்டலில் ஒரு டியூட்டி இருக்கும், ஃபஸ்ட்டு டியூட்டி காலையில் 7 மணிக்கு. அதை போய் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஃபுல் காரையும் கழுவணும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் 7 மணிக்கு முன்னாடியே எந்திரிச்சு அதுக்கப்புறம் அந்த பூரா காரையும் நம்ம டெய்லி வாஷ் பண்ணி விட்டுறணும். இங்கே வந்து கார் கழுவுற பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லை. ஆரம்பத்தில் கொஞ்சம் இருக்கும், போக போக நம்ம இஷ்டப்படி கழுவிக்கலாம். இப்போ நான் வந்து சோர்மா கடைக்கு தான் வந்திருக்கேன். பில்லு போட்டு தந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, ரெடி பண்ணி கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய சோர்மா கடை இப்போ தான் நான் பார்க்குறேன். அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்க. இது ஒவ்வொன்றும் வந்து மட்டன், சிக்கன், அதுக்கப்புறம் ஒட்டகம், பீஃபு, இப்படி எல்லா வெரைட்டியும் அங்கங்கே வச்சுருக்காங்க. இது வந்து சரியான கடை. நான் இப்போ வீட்டில் இருந்து இப்போ இங்கே வர்றதுக்கே வந்து 15 கிலோமீட்டர் ஆச்சு. இந்த மேலே பாருங்கள், டெக்கரேஷன்லாம் எப்படி ஏசியெல்லாம் போட்டு எப்படி சூப்பராக பந்தாக வச்சுருக்கா பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்குது அது வந்து இது ரிங் ரோடு. கார்கள் வந்து மேக்சிமம் அதிகபட்சமாக 120 ஸ்பீடில் போகும். அந்த ரோட்டை ஒட்டினாப்பில் தான் இந்த கடையுமே இருக்குது. இந்த நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 அப்படின்னு போட்டு வச்சுருக்காங்க. அதாவது நம்பர் 1ல் பூரா சோர்மா, அந்த சைடில் ஜூஸ் கடை இருக்குது, அந்த சைடில் அரபி ஃபுட்டு இருக்குது. இப்படி எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து முன்னாடி நான் 2 ரியாலுக்கு தான் சோர்மா சாப்பிட்டேன். சோர்மானா இப்போ ஒரு ரொட்டியில் அந்த கோழியினுடைய பீஸை கட் பண்ணி தருவாங்க, போட்டு தருவாங்க, அதான் சோர்மா. இது வந்து குறைஞ்சதே வந்து 5 ரியாலு. இந்த சோர்மாவில் பார்த்திங்கன்னா பன்னு, அதுக்கப்புறம் ரொட்டி, இந்த ரெண்டு இல்லாமல் இருக்காது. இது பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இது 65 ரியால் போட்டிருக்கான். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த மேலே ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது. நிறைய ஐட்டங்களை வச்சு இது பண்ணி வச்சுருக்கு. 109 ரியாலாம். இருக்கிறதுல இதுதான் வந்து விலை கூடினதுன்னு நினைக்கேன். நிறைய வெரைட்டி மெனுவில் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இப்போ இங்கே வாங்கி சாப்பிட்றா இருந்தால் குறைஞ்சபட்சம் 5 ரியால் கொடுக்கணும். இப்போ நம்ம வாங்கியாச்சு. இப்போ இது வந்து எருமுக்கு. இங்கேருந்து இப்போ நம்ம ஏரியாவுக்கு இப்போ போகணுன்னா இப்போ 15 கிலோமீட்டர் ஆகும். இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதுக்குள்ளே அது சூடெல்லாம் வந்து ஆறி போயிடும். ஏற்கனவே வண்டியில் நம்ம ஏசி போட்டுட்டு போவோமா, அப்படிங்கும்போது அங்கே வரைக்கும் அந்த ஹீட்டு வந்து நிற்காது, கொஞ்சம் குளிர்ந்தாப்பில் தான் இருக்கும்.
வீட்டில் சிக்கன் குழம்பு இருந்துச்சு. அதான் இப்போ போகிற வழியில் வந்து புரோட்டா வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு இப்போ கேரளா கடையில் புரோட்டா வாங்கிட்டு போயிட்டுருக்கேன். இந்த கடையில் வந்து ஒரு புரோட்டா வந்து 75 ஹலாலா, சில கடையில் 50 ஹலாலாக்கும் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு 2 புரோட்டா 33 ரூபா கிட்ட வரும். சாதாரணமாக இப்போ இந்த புரோட்டாக்கு வந்து உனக்கு சால்னா எதுவும் வேணுமா, குழம்பு எதுவும் வேணுமான்னு கேட்டாங்க. குழம்புனா என்ன, கடலைக்கறி, முட்டைக்கறி, அதான் கேரளா கடையில் ஃபேமஸ்ஸு. குழம்பு வேண்டாம், வீட்டில் இருக்குப்பா அப்படின்னு, பரோட்டா மட்டும் தா அப்படின்னு சொல்லி சொன்னேன். பழகுன ஆள் தான், அதனால் அவர் நக்கலாட்டு கேட்காரு, என்ன வெறும் பரோட்டாவை எப்படி சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்? சுல்தான் பாய் பர்கர் கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த பேர் வந்து நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்ட பேராக இருக்கலாம். இந்த கடைக்குள்ளே பாருங்கள், கடையில் கூட்டமே இல்லை, எல்லாம் காலியாக தான் இருக்குது. அதாவது நம்ம போகிற கடை அப்படி இருக்குது என்னன்னு தெரியல, ஒரு ஆளுமே உட்காந்து சாப்பிட்ட மாதிரி தெரியல. ஆனால் சேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாட்டு சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு தான் ஆளை காணலை. நான் வந்து பார்சல் வாங்குறதுக்காண்டி வந்திருக்கேன். ஈவினிங் டயத்தில் இப்படி இருக்குது, அப்போ பகல் டயத்தில் எப்படி இருக்கும்? பெரும்பாலான கடைகள் வந்து இப்படி தான் இருக்குது. அது வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருது. இப்போ நம்ம வந்து வாங்கியாச்சு, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா, ரெடி பண்ணி தாரேன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க, இவர் கூட வந்து ஆன்லைன் டெலிவரி ஆள் தான். இந்த மாதிரி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுனால இந்த கடைக்கு வரக்கூடிய ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து எந்த ரோடுகளுக்கு போனாலும் உங்களுக்கு அங்கே வந்து கடைகள் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு இந்த சாப்பாடுக்கு பஞ்சமே இல்லை. துட்டு கொடுத்தா என்ன வேணாலும் கிடைக்கும். இங்கே வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் நடமாட்டம் கிடையாது. காரணம், இது வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஏரியா மாதிரி, அதாவது ரொம்ப அமைதியான ஏரியா. அதனால் அப்படி தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெட்ரோல் பங்கில் தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பெட்ரோல் அடிக்க வந்தேன். அப்போ ஒரு அயோக்கிய பையன் இருந்தான், நம்ம நாட்டுக்காரன் தான். அப்போ அவன் என்ன செஞ்சான், வெறும் 80 ஹலாலாக்கு ஆசைப்பட்டு நம்மக்கிட்ட பொய்யை சொல்லிட்டான். சரி தொலைஞ்சு போன்னு விட்டான். என்னாச்சுன்னா 72 ரியால் 17 ஹலாலா வந்துச்சு. அப்போ டேங்கு ஃபுல்லாகிட்டு. அப்போ டேங்கு ஃபுல்லாச்சுன்னா அந்த நாசில் கொஞ்சம் வெளியே இழுத்து வச்சு 73 ரியால் ரவுண்டாக பண்ணணும். இவன் என்ன செஞ்சான், கட்டாகி போச்சு, இனிமேல் ரீஸ்டார்ட் தான் பண்ணணும், இப்போ நீ 73 ரியால் கொடு அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். அப்போ நான் அவன்கிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. சரி தொலைஞ்சு போ, 80 ஹலாலாக்கு ஆசைப்படுற வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் இவன்கிட்ட சொன்னேன், உன் பெட்ரோல் பங்கில் தான் இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணான், நீ அந்த மாதிரி பண்ணுவியா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, நான் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி 75 ரியால் 97 ஹலாலா போட்டிருக்கான். 3 ஹலாலா கம்மி. இப்போ நம்ம 76 ரியால் நம்ம பே பண்ணணும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீ போய் பார்க்கில் வெயிட் பண்ணு, நான் முடிஞ்ச உடனே ஃபோன் பண்ணுறேன், வந்து பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இங்கே பக்கத்தில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க போல இருக்குது, இங்கேருந்து பக்கத்தில் தான். அப்போ இருட்டுக்குள்ளே காரை பார்க் பண்ணிவிட்டு காருக்குள்ளே உட்காந்துருக்கணும். அப்போ அவங்களா சரி போயிட்டு வா, பார்க்கு போயிட்டு வா அப்படின்ட்டாங்க. அதனால் நான் அங்கேருந்து இங்கே வந்துட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வேலை பார்த்தேன். அப்போ அந்த வீட்டில் ஓனரம்மாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஹாஸ்பிட்டல் வெளியில் வெயில், காருக்குள்ளேயும் உட்கார முடியாது, வெளியே நிற்க முடியாது. அப்போ ஹாஸ்பிட்டலில் உள்ளே வந்து இந்த வெயிட் பண்ணுறதுக்காண்டி நிறைய சேர்கள் போட்டிருப்பாங்க. அப்போ நான் அங்கே போய் ஒரு சேரில் உட்காந்துருக்கேன். உட்காந்துருக்கும்போது உட்காந்து மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ ஒரு ஊபிக்காரரு, ஹிந்திக்காரரு, அவர் வந்தார். அவர் வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு, இந்தியாவா அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னேன். இந்தியாவில் எங்கே அப்படின்னு கேட்டார். தமிழ்நாடு அப்படின்னேன். அப்புறம் அப்படியே பேசிட்டு, எனக்கு வந்து ஒரு ஆள் தேவைப்படுது, என் முதலாளிக்கு ஒரு டிரைவரு, பழைய டிரைவர் இருந்தால் சொல்லு, 2000 ரியால் சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ அந்த அதாவது டிரைவர்னால் நம்ம எடுத்தோடனே ஒரு ஆளை நம்பி டிரைவரை கொண்டு வந்து விட்டுற முடியாது. அந்த வீடு எப்படி என்ன ஏது அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் நிறையா அதில் பிரச்சனை இருக்குது. அதனால் அவர் நமக்கு பழக்கம் இல்லை, அவராக வந்து உட்காந்து பேசுகிறாரு. அப்போ அவர் என்ன டீட்டெயில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சரி உங்கள் நம்பரை கொடுங்க, நான் யாராவது இருந்தால் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டே இருக்கோம். பேசிகிட்டு இருக்கும்போது அந்த முதலாளி அம்மா என்ன செஞ்சுது, என்னைய அங்கே அந்த ரிசப்ஷனில் இருந்து என்னைய முறைச்சி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ எதுக்கு இப்படி முறைச்சி பார்க்குது, முடிஞ்சு போச்சா, இல்லை வண்டி எடுக்க சொல்லுதா, என்ன தான் சொல்லுது, இல்லை இந்த ஆள் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லுதா, இல்லை உள்ளே வந்து உட்காரக்கூடாதுன்னு சொல்லுதா, அது என்ன சொல்லுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் குழம்பி போய் உட்காந்துருக்கேன். சரி எதாக இருந்தாலும் வாயை திறந்து சொல்லட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு அப்புறம் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முதலாளி அம்மாவுக்கும் வேலை முடிஞ்சுது. அப்புறம் நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் மறுநாள் என்ன செஞ்சாங்க, அவங்க என்னையை கூப்பிட்டு, நீ வந்து அந்த ஆள்கிட்ட என்ன பேசுன, என்னை பற்றி என்ன சொன்ன அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், உங்களை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நாங்கள் இந்தியாக்காரங்க இந்தியாக்காரங்க சந்திக்கிறோம், நாங்கள் எங்கள் ரெண்டு ஒரு கதையும் பற்றி பேசுகிறோம், ஊரை பற்றி பேசுகிறோம், அவர் எந்த ஊர், உன் பேர் என்ன, என்ன வேலை பார்க்க அப்படின்னு கேட்காரு. நான் அவர்கிட்ட கேட்குறேன், இது எல்லாம் எல்லா இடத்துலையும் உண்டானது தானே அப்படிங்கிறேன். இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு டிரைவர் இப்படி தான் பேசி எங்கள் குடும்பத்தில் வம்பு இழுத்து விட்டான், அதனால் நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இது வந்து நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி நீங்கள் 2 பேரும் இந்தியாக்காரங்க பேசுகிறத நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுவோம். அதுக்கப்புறம் அவர் எங்கே இருக்கார் எனக்கு தெரியாது, நான் எங்கே இருக்கேன்னு அவருக்கு தெரியாது. ஆளாளுக்கு ஒரு பக்கமாக நாங்கள் போயிடுவோம். அதனால் இது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காது. நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து டிரைவருக்கு கட்டுப்பாடு பண்ணீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட ஒரு டிரைவர் கூட இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிட்டேன். அப்போமே என் நண்பர் ஒரு ஆள் சொன்னார், கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த வீடு செட்டே ஆகலை, அங்கேருந்து வந்துட்டேன். நண்பர்களே, கத்திரிக்காய் தண்ணிக்குள்ளே கிடக்குது. இது வந்து கடைசியாக தான் கட் பண்ணணும். இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கலான்ட்டு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டுக்காரம்மா வந்து ஃப்ரிட்ஜில் வெண்டைக்காய் வைக்கும்போது தலையை கட் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வந்து தலையோடி வச்சா வந்து முத்திடுது. அதுக்கப்புறம் புளி, ஊர்லேருந்து வந்த புளி ஊற போட்டிருக்கேன். கொஞ்சம் பீன்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய், இதெல்லாம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பருப்பை வந்து இந்த குக்கரில் போட்டு வச்சாச்சு, விசிலெல்லாம் போட்டு முடிஞ்சுது. சோறு வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். சமைச்சு முடிச்சுட்டு இப்போ ஒரு 11:30 மணிக்கு கூப்பிட்ருக்காங்க, போக வேண்டியதான். ரைட், ஓகே. சீக்கிரம் நம்ம சமையல் முடிஞ்சதுன்னா நல்லாயிருக்கும், பார்ப்போம். சூப்பராக வெண்டைக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த welcome ஹோட்டலில் காரச்சோ வாங்கிட்டு வந்தேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த மிச்சர் காலியாக போச்சு. மிளகு காரச்சோ கொஞ்சம் போல் வச்சுருக்கேன், அதை வச்சு தான் சாப்பிடணும். ஊறுகாய் இருக்குது, ஆனால் ஊறுகாவே ஏற்கனவே கம்மியாக தான் இருக்குது. டெய்லி ஊறுகாய் எடுத்து சாப்பிட்டோம்னா சீக்கிரம் காலியாக போயிடும். அதனால் இப்போ காரச்சோ வச்சு சாப்பிட வேண்டியதான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடய முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.